பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ரொக்க பரிசு விவேகானந்தா கல்வி சங்கம் வழங்கியது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் விவேகானந்தா சமூக கல்வி சங்கம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பொதுத் தேர்வில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வு பாபநாசம் விவேகானந்தா கல்வி சங்க வளாகத்தில் சங்க செயலாளர் தங்க கண்ணதாசன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாபநாசம் உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் அப்துல் கனி கலந்து கொண்டு அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் பள்ளி அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ரொக்க பரிசு பணம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விவேகானந்தா சமூக கல்வி சங்க தலைவர் தேவராஜன், வழக்கறிஞர் கண்ணன் மற்றும் சங்க நிர்வாகிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பாராட்டுறதுக்கு இங்க ஆள் இல்லை. அதுதான் பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்ட்டு அந்த பாராட்டு விஷயத்தை முன்னெடுத்த விவேகானந்தா கல்வி சமூக கல்வி சங்கத்திற்கு என் முதல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம என்ன செஞ்சாலும் குறை சொல்றதுக்கு யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க, வழி சொல்ல மாட்டாங்க. என்னன்ட்டு ஏதாவது ஒரு பொருளை கேட்க போனாலும் சரி, அந்த பொருள் இல்லை டூப்ளிகேட் தான் இருக்கு, ஆனால் அது நல்லா வேலை செய்யணுவாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். அந்த மாதிரி யாராவது வாழ்த்து தெரிவிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
எம் இரண்டாம் இடம் ஹரீஷ்.